அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவத்திலிருந்து தமிழரின் கப்பற்கலை இயல் ஒன்றிலிருந்து உரைநடை உலகம் பார்க்கலாம். சரிங்களா? பயணம் செய்வதில் தமிழர்களுக்கு எப்போதும் பெரு விருப்பம் இல்லைங்களா? இப்போ நம்மளை கூட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா எங்கேயாவது போகணும் வரணும் அப்படின்னாக்கா ரொம்ப சந்தோஷமாயிடுவோம் இல்லைங்களா? பயணம் செய்கிறதுல நமக்கும் மிகப்பெரிய விருப்பம் உண்டு. பயணத்தை தரை வழி பயணம், நீர் வழி பயணம், வான்வழி பயணம் அப்படின்னு மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. நீர்வழி பயணத்தை உள்நாட்டு நீர்வழி பயணம், கடல் வழி பயணம் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. தரை வழி பயணம் அப்படின்னாக்கா பேருந்தில், காரில், பஸ்ஸில், அப்புறம் ட்ரெயினில், டூ வீலரில், ஃபோர் வீலரில் இப்படி எப்படி போனாலும் அது தரை வழி. நடந்து போனால் கூட அது தரை வழி பயணம் தான். நீர் வழி பயணம் அப்படின்னாக்கா போட்டில் போகிறது, ஷிப்பில் போகிறது, இதெல்லாம் நீர் வழி பயணம். வான்வழி பயணம் அப்படின்னா ஏரோப்ளேன், ஹெலிகாப்டர் இந்த மாதிரி வான் வழியாக போகிறது வான்வழி பயணம். சரிங்களா? இப்போது நம்ம பார்க்க போகிறது நீர்வழி பயணம். சரிங்களா? இல்லை உள்நாட்டு நீர்வழி பயணம், கடல் வழி பயணம் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. உள்நாட்டு நீர்வழி பயணம் அப்படின்னாக்கா போட்டில் போகிறது, பக்கத்தில் எங்கேயாவது அப்படின்னா இந்த கிராமத்துலேருந்து அந்த கிராமத்துக்கு, இல்லை கால்வாய் கடக்கிறது, ஆற்றை கடக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு உள்நாட்டு நீர்வழி பயணம். கடல் வழி பயணம் அப்படின்னா வெளிநாடுகளுக்கு போகிறது. சரிங்களா? இங்கேருந்து பொருள் சேர்த்துக்கிட்டு வர்றதுக்காக பயணம் பண்ணுறது, படிப்பு விஷயத்துக்காக போகிறது, இதெல்லாம் சங்க காலத்தில் நடந்த நிகழ்வுகள். சரிங்களா? இந்த மாதிரி இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. வானூர்திகள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் வெளிநாட்டு பயணத்திற்கு உதவியவை கப்பல்கள் தான். கப்பல் கட்டுவதும் கப்பலை செலுத்துவதும் மிகச்சிறந்த தொழில்நுட்பம் சார்ந்த கலைகள். சரிங்களா? கப்பலை பார்க்கறதும் கப்பலில் பயணம் செய்யறதும் அது மட்டும் இல்லாமல் கப்பலை பற்றி படிக்கிறது கூட உள்ளத்துக்கு அவ்வளவு சந்தோஷம் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மழை அப்படின்னு சொன்னதும் குழந்தைகளோட நினைவுக்கு வர்றது காகித கப்பல் இல்லைங்களா? மழை நீரில் காகித கப்பல் விட்டு விளையாடாத குழந்தைகளே இல்லை, மிதக்க விட்டு விளையாடாத குழந்தைகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நம்மளோட ஆழ் மனத்தில் கப்பல் இடம் பெற்றிருக்குது. பழங்காலம் முதல் தமிழர்கள் கப்பல் கட்டக்கூடிய அந்த கலையில் சிறந்து இருந்தாங்க. அதனோட மரபு தொடர்ச்சி தான் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். சரிங்களா? தமிழர்கள் கப்பல்களை கட்டினாங்க அப்படிங்கிறதுக்கும் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றார்கள் அப்படிங்கிறதுக்கும் நம்மளோட இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் இருக்குது. நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நூல்கள்லேயே மிக பழமையானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தான். சரிங்களா? தொல்காப்பியர் எழுதின தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழமையான நூலில் முன்னீர் வழக்கம் அப்படின்னு கடல் பயணத்தை சொல்லியிருக்காங்க.
சரிங்களா? அப்படின்னா தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பே தமிழர்கள் கடல் பயணம் செய்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த நூல் மூலமாக நம்ம அறியலாம்.
கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து அப்படின்னு திருக்குறளில் திருவள்ளுவர் எழுதியிருக்காரு. திருவள்ளுவர் காலத்திலே பெரிய கப்பல்கள் இருந்திருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த வரிகள் சான்று. பூம்புகார் துறைமுகத்திலிருந்து கப்பல்கள் மூலம் பொருள்கள் ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டிருக்குது அப்படிங்கிறத பட்டினப்பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் விரிவாக விளக்கியிருக்கு. உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகநானூறு பாடல், இதை நம்ம போன பாடத்தில் பார்த்தோம். உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம், அதாவது உலகமே புடை பெயர்ந்தது போன்ற அவ்வளவு பெரிய கப்பல். வங்கம்னா கப்பல் பார்த்தோமா இல்லைங்களா? அந்த மாதிரியான மிகப்பெரிய கப்பல் அப்படின்னு அகநானூறு சொல்லுது. இதையே பதிற்றுப்பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய நூலும் அருங்கலம் தருஇயர் நீர்மிசை நிவக்கும் பெருங்களி வங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சேந்தன் திவாகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகண்டு நூலில் பல வகையான கப்பல்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்குது. இதன் மூலமாக தமிழர்கள் கப்பல் கட்டும் தொழிலில் பரந்துபட்ட அறிவு பெற்றிருந்தார்கள் அப்படிங்கிறத உணரலாம். இப்போ நீர்வழி பயண தொடக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கலாம். நீர்நிலைகளில் மரக்கிளைகள் மிதந்து செல்றதையும் அவற்றின் மீது பறவைகள், தவளைகள் முதலியன அமர்ந்து செல்வதையும் பழங்கால மனிதன் கண்டான். நீரில் மிதக்கும் பொருட்களின் மீது தானும் ஏறி பயணம் செய்ய முடியும் அப்படின்னு அவன் உணர்ந்தான். மிதக்கும் மரக்கட்டைகள் மீது ஏறி அமர்ந்து சிறிய நீர்நிலைகளை கடக்க தொடங்கினான். மீன்கள் தம் உடலின் இரு பக்கங்களிலுள்ள துடுப்பு போன்ற பகுதிகளை பயன்படுத்தி தண்ணீரை பின்னுக்கு தள்ளி நீந்துவதை கண்டான். தானும் மரத்துண்டுகளை துடுப்புகளாக பயன்படுத்த தொடங்கினான். பிறகு மரங்கள் பலவற்றை இணைத்து கட்டி அவற்றின் மீது ஏறி பயணம் செய்தான். அவையே இன்று வரை வழக்கத்தில் உள்ள கட்டுமரங்கள் ஆகும். அதன் பின்னர் எடை குறைந்த பெரிய மரங்களின் உட்பகுதியை குடைந்து எடுத்துவிட்டு தோணியாக பயன்படுத்தினான். MS Dhoni கிடையாது, இது தோணி. சரிங்களா? உட்பகுதி தோண்டப்பட்டவை என்பதால் அவை தோணிகள் எனப்பட்டன. சரிங்களா? மனிதன் எதையுமே முதன் முதல்ல தானாகவே கண்டுபிடிச்சிக்கிறது கிடையாது இல்லைங்களா? அப்படி பார்த்தோம் அப்படின்னா நீர்நிலைகளை மரக்கிளைகள் தானே, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளம் வரும் இல்லைங்களா? மழை செம்மையாக பெய்யும், அதில் வெள்ளம் வரும். அப்படி வெள்ளம் வரும்போது யானைகள் கூட மிதந்து போகிறத அந்த காலத்து மக்கள் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது செவி வழி செய்தி. சரிங்களா? தேங்காய்கள், மரக்கிளைகள், மரங்கள் கூட வேரோட பிடுங்கிக்கிட்டு அப்படியே என்ன பண்ணுமா, அந்த நீரில் மிதந்துக்கிட்டு போகுமா இல்லைங்களா? இது மேலே தவளைகள் பறவைகள்லாம் அமர்ந்துக்கிட்டு போகிறத பார்த்துட்டு மனிதன் என்ன பண்ணான்? நீரில் மிதக்கும் பொருட்கள் மேலே தானும் ஏறி பயணம் செய்ய முடியும் அப்படின்னு அவன் நம்பினான் இல்லைங்களா? பறவையை பார்த்தான் விமானம் படைத்தான் அப்படின்னு நமக்கு ஒரு பாடலே இருக்கு இல்லைங்களா? ஒரு சினிமா பாடல்ல பறவையை கண்டான் விமானம் படைத்தான் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. பழைய பாடல். எப்பயாவது கேட்டிங்கன்னா இந்த லெசன் உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வரும் சரிங்களா? அந்த மாதிரி இவனும் என்ன பண்ணான்? மரக்கட்டைகள் மேலே அமர்ந்து சின்ன சின்ன நீர்நிலைகளை கடக்க தொடங்கினான். மீன்கள் தன்னோட உடல்ல இருக்கக்கூடிய ரெண்டு பக்கத்துலேயும் உள்ள செதில்கள் இருக்கும், பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அந்த மாதிரி நீங்கள் முள்ளு முள்ளாக இருக்கும். ரெண்டு மீனோட ரெண்டு பக்கத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முள்ளு முள்ளாக இருக்கும். அந்த முட்களால் துடுப்பு போல் பயன்படுத்தி அதை நீந்தறத பார்த்தான். உடனே இவன் என்ன பண்ணான்? மரத்துண்டுகளை எடுத்து துடுப்புகளாக பயன்படுத்த தொடங்கியிருக்கான். நிறைய சினிமாக்களில் பார்த்துருப்போம், இல்லை நேரடியாகவே கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு மனிதன் நின்றுக்கிட்டு ஒரு துடுப்பு போல் என்ன பண்ணுவான், அதை வச்சுக்கிட்டு இப்படியும் அப்படியும் தண்ணியை தள்ளி விட்டுக்கிட்டே போவான். நீங்கள் இந்த கேரளாவில் நடக்கிற படகு போட்டியில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் நின்றுக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் தண்ணியை தள்ளி விட்டுக்கிட்டே போவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதே மாதிரி நிறைய அந்த மரங்கள் நிறைய எல்லாத்தையும் இணைச்சி கட்டி அதன் மேலே ஏறி பயணம் செய்யலாம். ஒரு மரத்துண்டு மேலே உட்காந்தா விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மரத்துண்டுகளை இணைச்சி கட்ட ஆரம்பித்தான் இல்லைங்களா? அதுதான் இப்போவும் வழக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டுமரங்கள் சரிங்களா? அதுக்கப்புறம் எடை குறைஞ்ச பெரிய மரங்களோட உட்பகுதியை குடஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, அதை தோணியாக பயன்படுத்தினாங்க. உட்பகுதி தோண்டப்பட்டது அப்படிங்கிறதுனால அதுக்கு தோணி அப்படின்னு பேரு. தமிழர்கள் தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் போன்றவற்றை சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியிருக்காங்க. கலம், வங்கம், நாவாய் முதலியவை அளவில் பெருசு. இதை கொண்டு தமிழர்கள் கடல் பயணம் மேற்கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் சரிங்களா? இப்போ இன்னைக்கு இந்த கிளாஸ்ல இது வரைக்கும் போதும். நீங்க நீர்வழி பயண தொடக்கம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இதை ஒரு தடவை எழுதி நாளைக்கு ஹோம்ஒர்க் சப்மிட் பண்ணுங்க. இன்னைக்கு இதோட முடிச்சுக்கலாம். மீதியை அடுத்த பாடத்தில் பார்க்கலாம். நன்றி.